முதலில் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை நான் பதிவு செய்கிறேன். நல்ல வீரியமிக்க மாவட்ட தலைவர் அவர், மிக சிறப்பாக பணியாற்றக்கூடியவர், எந்த ஒரு பிரச்சனையையும் கையாள தெரிந்தவர். கடந்த தேர்தல்களில் அவர் மிகவும் சிரமப்பட்டு பணியாற்றினார். அவருடைய குடும்பமே தேசிய குடும்பம். பெருந்தலைவர் காமராஜர் மீது அளவற்ற பாசமும் பற்றும் உடையவர்கள். சமீபத்தில் கூட அவருடைய இல்லத்திற்கு நான் சென்று வந்தேன். அவர் அவரை பற்றிய இந்த செய்தி எனக்கு பேரதிர்ச்சியை அளிக்கிறது. இதனுடைய உண்மை தெரிய வேண்டும். இதை உண்மைத்தன்மையை விளக்க வேண்டும் என நான் சொல்கிறேன். நான் தமிழக தமிழக முதலமைச்சருக்கும் இது சம்பந்தமாக என்னுடைய கருத்தை தெரிவிக்கிறேன். உடனடியாக அரசு இதில் தலையிட்டு இதனுடைய உண்மைத்தன்மையை அறிவிக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். கடிதத்தை வைத்துவிட்டு மறைந்திருப்பதாக கடிதத்தாகவும் தன்னுடைய உயிருக்கு ஆபத்து இருப்பதாகவும் அவர் என்னிடம் சொன்னார். இருக்கிறது என்பது எனக்கு தெரியாது. அவருடைய இவைகளை அடிப்படையாக வைத்து காவல்துறை உடனடியாக செயல்பட வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். இரண்டு தலைவருடைய குடும்ப ஆழ்ந்த இரங்கலை கொள்கிறோம். அவர் அந்த குடும்பத்தை
சார், குறிப்பா அவர் ஒரு மாவட்ட தலைவர், தனது உயிருக்கு ஆபத்து இருக்கிறது அப்படின்னு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார். இந்த நிலையில் இரண்டு நாட்கள் கழித்து அவரது உடல் கண்டெடுக்கப்படுகிறது அப்படிங்கிறத நம்ம பாதுகாப்புன்ற விஷயத்தில் எப்படி பார்க்கலாம் சார்?
அதை பற்றி முழுமையான விஷயங்களை நண்பர்களுக்கும் நான் தொலைபேசியில விசாரிக்கிறேன். அவருடைய மகன் காவல்துறை இருக்கிறார், அவர்களும் விசாரணையில் இருப்பதாக என்னிடம்.